வணக்கம். இன்றைக்கி Vamanaa வில் ECR ரோட்டில் திமுக கட்சி கொடி கட்டிய ஒரு காரின் மூலமாக சில இளம் பெண்கள் துரத்தப்படுறதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ECR ரோட்டில் ஒரு கார் வந்து மற்றொரு காரில் இருக்கக்கூடிய இளம் பெண்களை துரத்திட்டு போகுது. அந்த இளம் பெண்கள் வந்து உயிருக்கு பயந்து, உயிருக்கும் மானத்திற்கும் பயந்து ஓடுறாங்க. இது சமூக வலைதளத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாக பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. இதுதான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல என்னுடைய கண்ணோட்டத்தில் சில கருத்துக்களை முன்வைக்க போகிறேன். போன வாரம் மதிப்பிற்குரிய நீதிபதி திரு ஜி இளந்திரையன் அவர்கள் மதுரை ஹைகோர்ட் மூலமாக ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பித்திருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒட்டுமொத்த கட்சி கொடியும் அகற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்காக மாண்புமிகு நீதிபதி ஜி இளந்திரையன் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி மாண்புமிகு நீதிபதி திரு SM Subramani அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிலைகளையும் தூக்குங்க அப்படின்ருக்காரு. அவர் உத்தரவு பிறப்பிச்சதோடு சரி, ஒரு சிலை கூட தூக்கப்படல. மாறாக அவர் உத்தரவு பிறப்பித்ததுக்கு பிறகு இன்னும் பல சிலைகள் தமிழகத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்குது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நீதிபதியோட உத்தரவை யாருமே மதிக்கிறது இல்லை அப்படின்னு தெளிவாக தெரியுது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தில் மற்றவங்ககிட்டேருந்து முரண்படுறேன். அதாவது திமுக கட்சி கொடி கட்டிய காரின் மூலமாக பெண்கள் துரத்தப்பட்டார்கள் அப்படின்றதுலேருந்து நான் முரண்படுறேன். எல்லா கட்சி கொடி கட்டிய காரின் மூலமாகவும் இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய சீரழிவு ஏற்படுது. எதுக்காக அவன் வந்து காரில் கட்சி கொடி வச்சுக்கிறான் அப்படின்னா, தகுதியே இருக்காதுங்க. அவன் மிஞ்சி மிஞ்சி போனால் 8ஆம் கிளாஸு ஃபெயில் ஆகிருப்பான், 10வது பாஸ் கூட ஆகிருக்க மாட்டான், 8ஆம் கிளாஸு ஃபெயில் ஆகிருப்பான். அவன் அட்வொகேட்டாகவே இருக்க மாட்டான். ஆனால் அட்வொகேட் மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டிக்குவான். டெய்லி வெள்ளையும் ஜொல்லையுமாக ட்ரெஸ் போட்டுப்பான். உதாரணமாக கருப்பு கலர் ஃபேண்ட்டு, ஒயிட் கலரில் நல்லா நீட்டாக ஒரு ஷர்ட்டு. அப்புறம் 8வது ஃபெயில் இல்லையா, அந்த 8வது ஃபெயிலுன்றது வந்து மற்றவங்க கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுனால தன்னோட முகத்தில் ஒரு கண்ணாடி ஒன்று போட்டுப்பான். இதில் என்ன ஒரு காமெடினா, MA MPhil படித்த 3 டிகிரி முடித்த என்னைய பார்த்தா ஒரு கை நாட்டு மாதிரி இருப்பேன். நான் எழுத படிக்க தெரியாத ஒரு கை நாட்டு மாதிரி இருப்பேன். அதனால் எனக்கு வந்து சமூகத்தில் ஒரு மரியாதை கிடையாது, காவல்துறையிலையோ எங்கேயோ வெளித்தோற்றத்தை பார்த்து. அப்புறம் நான் வாயை திறந்து பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வெள்ளையும் சொல்லையுமா வந்து 8ஆம் கிளாஸ் ஃபெயிலானவன் டாம்பீகமான காரில் ஒரு கட்சி கொடி ஒன்று சொருவிட்டு அட்வொகேட் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு தான் மரியாதை. இதில் TN 02 BM 0211. திருப்பியும் சொல்கிறேன், TN 02 BM 0211 அப்படின்ற அந்த காருக்குரிய அந்த நபர் வந்து 10ஆம் கிளாஸ் கூட தாண்டி இருக்க மாட்டான், ஃபெயில் அவன். 8ஆம் கிளாஸ் ஃபெயிலுன்னு நினைக்கிறேன் நைமா. இவன் வந்து அட்வொகேட்டே இல்லை. ரொம்ப நாளாக வந்து காரில் வந்து ஒரு அட்வொகேட் மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று முன்னாடியும் பின்னாடியும் ஒட்டிக்கிட்டு, டெய்லி ஒரு ஒயிட் ஷர்ட்டு ஒரு பிளாக் கலர் ஃபேண்ட்டு ஒன்று போட்டுக்கிட்டு, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனை மிரட்டிக்கிட்டு, யார் வந்தாலும் அவங்களையெல்லாம் அந்த காரை வச்சியும் அந்த காரில் சொருவி இருக்கிற அந்த காங்கிரஸ் கட்சி கொடியை வச்சியும் மிரட்டுவான். திருப்பி சொல்கிறேன், அந்த காரை வச்சியும் அந்த காரில் அட்வொகேட் ஸ்டிக்கர் ஒட்டியும் அந்த காரில் இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் கட்சி கொடி வச்சியும் மிரட்டுவான். அவன் பேர் வந்து ஏவி சார்லஸ். இவன் மேலே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கொலை வழக்கு நிலுவையில் இருக்குது. வட்டிக்கு விடுறது, சீட்டு பிடிக்கிறது, ரவுடிசம் பண்ணுறது, இதுதான் இவனோட வேலை. போலீஸ்கிட்ட நீங்கள் புகார் கொடுத்தீங்க அப்படின்னா, புகார் கொடுத்தா உங்களை தான் போலீஸ் வந்து காரி துப்பிட்டு போகும், திட்டிட்டு போகும். நம்ம தான் அசிங்கப்படணும். இவனுக்கு வந்து ராஜ மரியாதை கொடுத்து கூல கும்பிடு போட்டு போகும். இவன் யாருன்னா, இவன் மேலே சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பையனை கண்ட துண்டமாக வெட்டின கொலை வழக்கு இருக்குது. கார் மிகப்பெரிய காரு. அந்த காரை வந்து இந்த காணொலியில் இணைக்கிறேன் பாருங்கள். அந்த காரில் ஒரு காங்கிரஸ் கட்சி கொடி வச்சுருக்கான். இதுக்கு முன்னாடி வந்து முதல்ல அவன் விசிகால இருந்தான். விசிகால இருக்கும்போது தான் அந்த பையனை கண்ட துண்டமாக வெட்டினான். இவன் பேர் ஏவி சார்லஸ், வேதா சார்லஸ். அடுத்ததாக திமுகவுக்கு வந்தான். இப்போ வந்து காங்கிரஸில் இருக்கிறான். காங்கிரஸில் இவனுக்கு மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இங்கே காமெடியே. அதனால தான் காங்கிரஸில் இப்போ கூடாரமே காலி ஆயிடுச்சு. விஜயதாரணி கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாங்க, விஜயதாரணி ஓடி போயிட்டாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சி விட்டு வெளியேறாங்கன்னா காங்கிரஸ் பூரா இந்த மாதிரி ரவுடி பயலுக்கு தான் வர்றாங்க. இந்த மாதிரி காங்கிரஸில் ரவுடிஸ் வர்றதுக்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னா, நான் இப்போ இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையோ அல்லது இதுக்கு முன்னாடி இருந்த KS அழகிரியோ சொல்ல மாட்டேன். திருநாவுக்கரசு அப்படின்ற ரவுடி பைய தான் மிகப்பெரிய காரணம். இதுக்கு முன்னாடி இருந்தான் இல்லையா, திருச்சி எம்பியாக இருந்த ரவுடி பைய திருநாவுக்கரசு தான் இதுக்கு முக்கியமான காரணகர்த்தா. இந்த திருநாவுக்கரசு 2016 காங்கிரஸ் தலைவரானதுக்கு பிறகு தான் இந்த ஏவி சார்லஸ் மாதிரியான ரவுடி பயிலெல்லாம் கட்சியில், கொலகார பயிலெல்லாம் கட்சியில் சேர்க்க ஆரம்பிச்சிட்டான். இந்த ஏவி சார்லஸை பற்றி நான் சில விஷயங்களை சொல்கிறேங்க. இவன் மேலே பல புகார்கள் கொடுக்கப்பட்டது. இன்ஸ்பெக்டர் முருகேசன், அந்த இன்ஸ்பெக்டரோட ஃபோட்டோவையும் நான் இணைக்கிறேன். மட்டமான பையன் இந்த இன்ஸ்பெக்டர். இந்த இன்ஸ்பெக்டர் மாதிரி ஒரு கேவலமானவனை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. இந்த இன்ஸ்பெக்டருக்கு தான் ஸ்டாலின் வந்து ஒரு 3 வருஷம் முன்னாடி ஜனாதிபதி விருது கொடுத்தாரு. ஏன்னா அதிகமாக லஞ்சம் வாங்குறதுக்காக. இந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட இந்த ஏவி சார்லஸ் பற்றி பல புகார்கள் கொடுக்கப்பட்டது. கடைசி வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு நடவடிக்கையை எடுக்கலை. இந்த ஏவி சார்லஸ் தான் வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த தெரு இருக்கு இல்லையா, அண்ணா நகரில் அந்த தெரு இருக்கு இல்லையா, அந்த தெரு முழுசையுமே ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்டு இருக்கிறான். தெரு முழுக்க வண்டிகளை நிறுத்திடுறது, அதாவது சீட்டு பிடிக்கிறது, வட்டிக்கு விடுறது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் ஷெட்டு வச்சுக்கிறதுக்காகவும் எதிர்க்க மெக்கானிக் ஷெட்டு வச்சுக்கிறதுக்காகவும் கார்ப்பரேஷன் ஏவி சார்லஸ்க்கு இந்த தெருவையே பட்டா பண்ணி எழுதி கொடுத்துருக்குதுங்க. திருப்பி சொல்கிறேன், ஏவி சார்லஸ்க்கும் ஏவி சார்லஸ் குடும்பத்துக்கும் கார்ப்பரேஷன் அண்ணா நகரில் இருக்கக்கூடிய அந்த தெருவையே இந்தாப்பா நீயே வச்சுக்கோ இந்த தெருவை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் கார்ப்பரேஷன் ஏவி சார்லஸ்க்கு அந்த தெருவை பட்டா பண்ணி கொடுத்துருச்சு. அடுத்ததாக விஷயத்துக்கு வர்றேன். இவன் மேலே புகார் கொடுத்தீங்கன்னா போலீஸ் வருங்க. இவனை பார்த்துட்டு காக்கி ஃபேண்ட்டில் ஒன்றுக்கு போயிடும். எப்படி ஒன்றுக்கு போயிடும் அப்படின்னா, அவன் காரில் அந்த டாம்பீகமாக அந்த காங்கிரஸ் கட்சி கொடி, முன்னாடியும் பின்னாடியும் அட்வொகேட் ஸ்டிக்கரு, அப்புறம் அவன் வந்து இந்த கண்ணாடி ஒன்று போட்டுக்கிட்டு வக்கீல் மாதிரி ஒரு Black colour pant white colour shirt போட்டிருக்கிறத பார்த்துட்டு போலீஸு தன்னோட காக்கி ஃபேண்ட்டில் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் தொட நடுங்கி போலீஸு, திருப்பியும் சொல்கிறேன், தொட நடுங்கி போலீஸு ஒன்றுக்கு போயிடும். அப்புறம் இவன் மேலே புகார் கொடுத்தவங்க தான் அசிங்கப்பட வேண்டியதாக இருக்கும். இன்ன வரைக்கும் இவன் காங்கிரஸ் கட்சி கொடியை காரில் சொருவிக்கிட்டு கொலை பண்ணுறது, வட்டிக்கு விடுறது, சீட்டு பிடிக்கிறது, அந்த தெரு முழுக்கையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அராஜகம் பண்ணுறது, இப்படி பண்ணிகிட்ருக்கான். கார்ப்பரேஷனுக்கும் இவனை கேட்கறதுக்கு துப்பு இல்லை, காவல்துறைக்கும் இவனை கேட்கறதுக்கு துப்பு கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் திமுக கட்சி கொடியை காரில் சொருவிட்டு வந்து பெண்களை துரத்துனா, திமுக கட்சி கொடியை காரில் சொருவிட்டு பெண்களை துரத்துனான்னு சொல்கிறதுல எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. எதிர்கட்சிகள் உதாரணமாக அதிமுக எடப்பாடி, அதே போல் அண்ணாமலை, இவங்களையெல்லாம் பார்த்து என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இன்க்ளூடிங் நாம் தமிழர் யாராக இருந்தால் என்னங்க, நான் வந்து மனசாட்சியோட நியூட்ரலாக தாங்க பேசுவேன், நான் நடுநிலையாளர். நாம் தமிழராக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், நீங்கள்லாம் ரொம்ப யோக்கியமா? உங்கள் கட்சியில் எத்தனை ரவுடி பயலுக வந்து காரில் வந்து கட்சி கொடியை சொருவிட்டு, கட்சி கொடியை சொருவி இருக்கிற ஒரே காரணத்தினால தான், டாம்பீகமான கார் வச்சிருக்கிற ஒரே காரணத்தினால டெய்லி போயிட்டு வெள்ளையஞ்சொல்லையுமா கடைக்கு கடை வசூல் பண்ணுறது, ரவுடிசம் பண்ணுறது, வட்டிக்கு விடுறது, சீட்டு பிடிக்கிறது, கொலை பண்ணுறது, இதெல்லாம் நடக்குதா இல்லையா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். அதனால் எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் நாம் தமிழருக்கும் மற்றவங்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல காரில் கட்சி கொடியை கட்டுறதை நீங்கள் நிறுத்துங்க. அதுக்கு பிறகு நீங்கள் திமுகவை பார்த்து கேள்வி எழுப்பலாம். என்னமோ நீங்கள்லாம் ரொம்ப ஒழுங்கு மாதிரியும் திமுக மட்டும்தான் காரில் கட்சி கொடியை கட்டிட்டு அராஜகம் பண்ணுற மாதிரியும் பேசுவீங்க. உண்மையிலேயே நீங்கள் யோக்கியமாக இருந்தால் உடனடியாக நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் காரில் கட்டியிருக்கிற கட்சி கொடியை யோக்கியமாக எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.